RBI எப்போ உருவாச்சு, அதோட தற்போதைய கவர்னர் யாரு, சுதந்திர இந்தியாவின் முதல் கவர்னர் யாரு, அதோட ஃபர்ஸ்ட் கவர்னர் யாரு, அதை பத்தி பார்க்க போறோம். ஸோ அதுக்கான குழு என்ன போட்டாங்க, அது வந்து யார் ஒப்புதல் பண்ணான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பார்க்க போறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணா ஃபுல்லா பாருங்க. RBI எப்போ உருவாச்சுன்னு கேட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுல ஏப்ரல் ஒன்னாம் தேதி வந்துருதுங்க. ஓகேவா? அதுக்கு வந்து ஒரு குழு போட்டிருப்பாங்க. அந்த குழுக்கு பேர் என்னன்னு கேட்டாங்கன்னா ஹில்டன் யங் கமிஷன். ஓகேவா? ஹில்டன் யங் கமிஷன் அன்னைக்கு டேட்டுக்கு வைஸ்ராயா இருக்கக்கூடிய ரீடிங்ன்ற நபர் தான் வந்து இந்த குழு வந்து நியமனம் பண்றாரு. எப்பனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறுல. ஓகேவா? இதுல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்ன அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல அம்பேத்கர் அவர்கள் எழுதின ரூபாயின் பிரச்சனை, ஓகேவா, ப்ராப்ளம் ஆஃப் ரூபி அப்படின்ற புத்தகத்துல வந்து நிறைய விஷயத்தை எடுத்து தான் இந்த குழுவை வந்து பரிந்துரை பண்ணியிருப்பாங்க. அந்த பரிந்துரையின் பேர்ல தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுல RBI ஆக்ட், RBI சட்டம் சட்டத்தை போட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுல ஏப்ரல் ஒன்னாம் தேதி RBI உருவாயிடுச்சுங்க. ஓகேவா? சோ அப்ப RBI எப்ப உருவாச்சுன்னு கேட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு ஏப்ரல் ஒன்னாம் தேதி கன்ஃபார்ம் வந்து பண்ணி அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க அப்படின்னா இதோட தலைமை இடத்தை மாத்துறாங்க, இதோட ஹெட் குவார்டர்ஸ் மாத்துறாங்க. எங்கன்னா கல்கட்டால இருந்து பாம்பே இதோட ஹெட் குவார்டர்ஸ் வந்து மாத்திட்டாங்க. எந்த வருஷம் கேட்டாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு. ஓகேவா? சோ அடுத்து என்ன பண்றாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது ஜனவரி ஒன்னாம் தேதி நியூ இயர் அன்னைக்கு RBI வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா தேசியமயமாக்கிட்டாங்க. ஓகேவா? நேஷனலைசேஷன் பண்ணிட்டாங்க. இப்ப இதுக்கான ஃபர்ஸ்ட் கவர்னர் யாருன்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஆர்பிஐயோட ஃபர்ஸ்ட் கவர்னர் யாருன்னு கேட்டா ஆக்ஸ்போர்ட் ஸ்மித்துங்க. ஓகேவா? ஆர்பிஐயோட ஃபர்ஸ்ட் கவர்னர் யாருன்னு கேட்டா ஆக்ஸ்போர்ட் ஸ்மித். ஓகேவா? சுதந்திர இந்தியாவின் முதல் கவர்னர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா சி டி தேஷ்முக். சுதந்திர இந்தியாவின் முதல் கவர்னர் யாருன்னு கேட்டாங்கன்னா சி டி தேஷ்முக். இப்ப யார் சார் கவர்னர் அப்படின்னு கேட்டீங்கன்னா இருபத்தி ஆறாவது கவர்னரா யார் இருக்காங்கன்னா சஞ்சய் மல்ஹோத்ரான்றவர் இருக்காரு. ஓகேவா? இப்ப கவர்னரோட பிரசன்ட் கவர்னர் யாருன்னு கேட்டாங்கன்னா சஞ்சய் மல்ஹோத்ரா. அவர் எத்தனாவது கவர்னர் கேட்டாங்கன்னா இருபத்தி ஆறாவது கவர்னரா இருக்காரு. அதோட முக்கியமான என்ன அப்படின்னா எங்க வந்து இந்த பணத்தை அச்சடிக்கிறாங்கன்னு கேட்டாங்க அப்படின்னா நாசிக் அப்படின்ற இடத்துல என்ன பண்றாங்கன்னா எல்லா பணத்தையும் வந்து அச்சடிக்கிறாங்க. ஆர்பிஐ வந்து எல்லா நோட்டையுமே அச்சடிப்பாங்க. இந்த காயின்ஸையும் ஒரு ரூபாய் நோட்டை மட்டும் இவங்க வந்து பண்ண மாட்டாங்க. அது யார் பண்ணுவாங்க அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா நிதி அமைச்சகம். ஓகேவா? மினிஸ்ட்ரி ஆஃப் பினான்ஸ் அப்படின்ற மட்டும் தான் எல்லா காயின்ஸையும் ஒரு ரூபாய் நோட்டையும் வந்து பண்ணுவாங்க. அதை மட்டும் தான் யார் பண்ண மாட்டாங்க, RBI பண்ண மாட்டாங்க. ஓகேவா? சோ உங்களுக்கான கொஸ்டின் என்ன அப்படின்னா இந்தியாவில் ஆரம்பிக்கப்பட்ட ஃபர்ஸ்ட் பேங்க் என்னன்றதை கீழே கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த சூப்பரான சந்திப்போம். நன்றி, வணக்கம்.